Hello friends, welcome to our Kongu Tamil YouTube channel. இந்திய ஆன்மீக விழாக்களில் ஒன்றாக கருதப்படும் ஆயுத பூஜை வெறும் ஒரு வழிபாட்டு நாளாக அல்லாது பண்டைய புராணங்களும் மகத்தான இதிகாசங்களும் சார்ந்துள்ள ஒரு ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் பண்பாட்டு அடையாளமாகவும் விளங்குகிறது. இந்த வழிபாட்டின் பின்னணியில் மகாபாரதம் போன்ற இந்திய இதிகாசங்களில் இடம்பெறும் முக்கியமான இரண்டு கதைகள் சொல்லப்படுகின்றன. கௌரவர்களிடம் சூதாட்டத்தில் தோற்று பாண்டவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் வனவாசம் சென்றனர். பின்னர் ஓராண்டு அஞ்ஞாதவாசம் எனப்படும் ஆயுதங்களையும் அடையாளங்களையும் துறந்து வாழ்ந்து வந்தனர். இறுதியாக ஓராண்டு கழித்து ஒன்பது நாட்கள் விரதமிருந்து பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை வன்னிமர பொந்திலிருந்து ஆயுத பூஜை நாளில் வழிபட்டு அர்ஜுனன் எடுத்ததாக கருதப்படுகிறது. மற்றொரு கதையில் மகாபாரத குருஷேத்திர போருக்கு முன் விரதமிருந்து காளி தேவிக்கு ஆயுத பூஜை அன்று அரவான் களப்பலி கொடுக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த இரு நிகழ்வுகளும் ஆயுத பூஜை எனும் நம் பாரம்பரிய வழிபாட்டுடனான தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. ஆயுதங்கள் என்றால் வெறும் யுத்தம் நடத்தும் கருவிகள் மட்டுமல்ல, இப்போது அவை தொழில் உபகரணங்களாகவும் கல்வி சாதனங்களாகவும் தொழில்நுட்ப கருவிகளாகவும் பரிணமித்துள்ளன. ஆகவேதான் இந்த நாளில் நம் வீட்டிலிருந்து தொழிற்சாலைகள் வரை பண்டிகையின் ஒரு பகுதியாக அனைத்து உபகரணங்களும் தூய்மையாக கழுவப்பட்டு அலங்கரித்து பூஜிக்கப்படுகின்றன. இந்த வழிபாடு நம் ஒவ்வொருவரையும் வேலைக்கு செல்லும் தொழிலாளியிலிருந்து அறிவாற்றலால் சாதிக்க விளையும் மாணவர் வரை தம் ஒவ்வொரு கருவிக்கும் உரிய மதிப்பையும் மரியாதையையும் கொடுக்க வழி செய்கின்றது. இது கடமையை ஒரு தெய்வீக செயலாக பார்க்க வைக்கும் நம் பண்பாட்டு பார்வையின் பிரதிபலிப்பாக விளங்குகிறது.